ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். செம்ம டாப்புங்க, செம்ம. நம்ம ஒல்லி ஆகலாம் அப்படின்ற ஒரு பிளானில் வந்து போட்டேன். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படி நான் எதுவுமே பண்ணலை. அரௌண்ட் 250 தான்.
இவ்வளோ பட்டு திருந்து மாற்றி டாக்டர் என்ன சொன்னாங்க? ஒரு 10 டேஸ் ஆச்சும் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது சொல்லியிருக்காங்க.
ஆமாம், சிட்டியே பண்ணால நூலை தப்பாக போட்டேன்.
ஆக மொத்தம் பேச்சு கேட்க மாட்டீங்க. ஃபீஸ் கட்டி டாக்டரை போய் மீட் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு.
ஆனால் கால் ஒரு மாதிரி மறுத்து போகிற மாதிரி ஆகுது.
சொல்லும் போதே கேட்கணும்.
ஆமாவா? ஏய், நல்லா சாப்பாடுன்னு சொல்ல முடியாது. அவங்க வெஜ்ஜு சாப்பிடுவார், நம்ம நான்வெஜ் சாப்பிடுவோம்.
ஆஹா,
நாங்கள் இந்த மிஷின் வாங்கினதுக்கான ரீசன் என்னென்னா, ஃப்யூச்சரில் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாக்காக தான் வந்து இது ஒரு வாங்கினது. அதனால தான்.
ஷோ பீஸில் அழகாக நிற்கிது.
ஆமாம், ஷோ பீஸில் இவர் வந்து ஜாக்கு, அவர் வந்து அந்த அம்மா வந்து உஷா. நாங்கள் இப்படி தான் சொல்லுவார்.
ஜாக்லினா?
நான்றனால இந்த ரூமில் அனாமத்தா போட்டு அதை ரொம்ப ஸ்பெஷலாக தூக்கி வச்சுக்கிட்டியா அப்படின்வாங்க. சேனல் வந்து நம்ம கிச்சனில் வச்சு நான் பண்ண மாட்டேன். நம்மளோட ஹாலில் வந்து டெய்லி ஒரு செட்டப் மாதிரி ரெடி பண்ணி ரொம்ப அதுக்கு வந்து மெனக்கிடுவேன் பயங்கரமாக. நீங்கள் ஃப்யூச்சரில் நம்ம ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா என்னை வச்சு பாவம் பெரிய கனவு கண்டிருக்கிறார். ஏன்னா சில பேருக்கு இருக்குது, எதுக்கு 2 மிஷின் வாங்கி வச்சிருக்க, எதை இவ்வளோ பெருசு வாங்கிட்ட, அப்புறம் எதுக்கு நீ அதையும் வாங்கியிருக்க அப்படின்னு. அதில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கு ஒரு இனிஷியலாக நான் இருந்தேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னோடய பேட்சும் வந்து எல்லாருமே எல்லா ஸ்டூடெண்ட்டும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
இங்கே ஒருத்தி கால் அடிபட்டிருக்குன்னு சொன்னால் டாக்டர் 10 டேஸ் கிட்டே எதுவும் ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே ஒருத்தவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க பாருங்களேன். என்னக்கா ரெஸ்ட் எடுக்காமல் என்ன பண்ணிகிட்ருக்க?
சும்மா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தா 2 நாள் முன்னாடி தானே நெஞ்சு வலி மாதிரி போயிருந்து, நெஞ்சு வலியில் செஸ்ட் பெயின் போயிருந்தது.
இவ்வளோ பட்டு திருந்து மாற்றி டாக்டர் என்ன சொன்னாங்க? ஒரு 10 டேஸ் ஆச்சும் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அவங்க
நாளைக்கு இப்போ ட்ரெஸ்ஸிங் பண்ண போகிறப்ப உன்னை நல்லா திட்ட போகிறாங்க பார்த்து.
இது இதான் இது நார்மல்
ஆல்ரெடி பிளட்டு வந்திருக்குல்ல?
பிளட் வந்திருக்குதான்.
ஆ, அப்புறம் எதுக்கு இந்த வேலை பண்ணிகிட்ருக்க?
சும்மா தைக்கணும் தான்.
சும்மா தைக்கிறதுக்கு எதுக்கு இப்போ எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்க?
உங்ககிட்ட பேசிட்டே பண்ணனால நூலை தப்பாக போட்டேன்.
இப்போ அவ்வளோ அவசரமாக என்ன தைச்சிக்கிட்டு இருக்க?
அவ்வளோ அவசரமா உங்கள் அருமை தங்கச்சி இருக்கா இல்லையா, அந்த அம்மாவுக்கு வந்து ட்ரெஸ்லாம் கொடுத்துருந்தாங்க தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ஆமாம். ம் ம்
அதுவும் இல்லாமல் நான் வாங்கின பார்த்தியா ட்ரெஸ்ஸு, அது அப்படியே இருக்குது.
ம் அது இப்போவே தான் தைக்கணுமா?
சரி, இப்போ சும்மா இருக்கேன், நீ யாரும் வீட்டில் கொஞ்சம் எனக்கு சமைச்செல்லாம் கொடுத்துட்டீங்க, சென்ட்ராஸ் கொஞ்சம் பார்த்துட்டேன், 2 பேர் சேர்ந்து ஒரு சில வேலை முடிச்சிட்டிங்க.
ம் ம்
சரி, இதுதான் right time connect யார் அப்படின்ற மாதிரி இவர் கூட வந்து உக்காந்துட்டேன்.
ம்ஹும்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் என் சேனலில் வந்து இன்னும் யாரும் என்னோட நான் மிஷினில் உட்கார வீடியோவே இன்னும் பார்த்தது கிடையாது.
ம்ஹும். இல்லை, இதுக்கு முன்னாடி போட்டிருக்க ஒரு டாப் ஒன்று ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன்ல.
போட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பர்பிள் கலர் டாப் வந்து போட்டிருக்கோம். அப்போ வந்து மிஷின் வந்து அந்த பக்கம் இருந்ததா, ஆமாம், இந்த பக்கம் வந்து கொண்டு வந்துட்டேன்.
இப்போ நியூவாக செட் பண்ணியிருக்கேன்.
மிஷின் அந்த பக்கம் இருக்கிறதுனால என்னால் ட்ரைபாட் வச்சு கூட வீடியோ எடுக்க முடியாது. அதனால நான் நிறைய டைம் காட்டினது கிடையாது.
ம்
இப்போ இந்த பக்கம் வந்ததுக்கப்புறமா கம்ஃபர்டபுளாக இருக்குது எனக்கு.
ம்.
சரி, கொஞ்சம் இந்த ட்ரெஸ்ஸு மட்டும் சைடு பிடிக்கிறது, இந்த கை பிடிக்கிறது, அந்த மாதிரி வேலை தான். அதை பிடிச்சிட்டோன்னா என்னோடய புது ட்ரெஸ்ஸும் அதே மாதிரி தான். சும்மா இது பெடல் மிஷின்லாம் இல்லை, இது சும்மா அப்படி கால் வச்சாலே போதும். இந்த கால் ஏதாவது ஒரு கால் வச்சாலே போதும்.
ஆக மொத்தம் காலுக்கு வேலை இருக்குது.
நான் லெஃப்ட் இந்த மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா நான் லெஃப்ட் லெக் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். எனக்கு ரைட் லெக்கில் தான் வந்து எனக்கு அந்த நகம் பிடுங்கியிருக்காங்க. அதனால் அதை தூக்கி மேலே வச்சுட்டேன். எனக்கு அதில் எந்த வேலையும் கிடையாது. முட்டியை மட்டும் நகர்த்திக்கிட்டு இருப்பேன், அவ்வளோதான். அதான் உட்காந்துருப்பேன்.
ஆக மொத்தம் பேச்சு கேட்க மாட்டீங்க.
ஆ
ஆக மொத்தம் பேச்சு கேட்க மாட்டீங்க. ஃபீஸ் கட்டி டாக்டரை போய் மீட் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு.
ஆ ஏய், அப்படிலாம் இல்லை.
சொத்து அழிச்சிட்டிங்க இப்போது.
என்ன உன் மாமா டைலாக் பேசுகிறேன்.
எங்கள் மாமா சொத்து அழித்து உன்னை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டா, நீ வந்து உன் உடம்ப பார்த்துக்காம
ம் ம்
இந்த வேலை பண்ணிகிட்ருக்கே.
கொஞ்சம் ட்ரெஸ்ஸு தான். என்ன என் கீழே எனக்கு நூல் எடுக்க முடியல.
உன்னை போய் ரெஸ்ட் எடு. எந்த நூலும்.
என் தங்கச்சி பயப்படுறோம். என் தங்கச்சிக்கு பயம் வந்துச்சு. அந்த மாதிரி தான் எல்லா வேலையும் செஞ்சாங்க இல்லையா?
ஆமாம், அவள் கால் இங்கெல்லாம் வைக்கிறத பார்த்தா நம்மளுக்கு ஒரு மாதிரி பெயின் ஆகுது.
ரொம்ப நான் ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க, ஷார்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிஷின் கம்மியே அது உஷா.
ம்ஹும்.
அது அந்த மிஷின் அங்கே இருக்கிறத பார்த்துட்டு நிறைய பேர் அதோட ரிவ்யூ சொல்லுங்கள், அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா, அதோட ரிவ்யூ சொல்லுங்கக்கா, எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க ஒருத்தர் கமெண்ட்.
ம்.
அவங்களுக்கு நான் ஃப்யூச்சர் விலாகில் போடுறேன் அப்படின்னு சொன்னேன். உண்மையை சொல்லப்போனால் நான் அந்த மிஷின் யூஸ் பண்ணதே கிடையாது இப்போ வரைக்குமே. அது சும்மா தான்.
ஷோ பீஸில் அழகாக நிற்கிது.
ஆமாம், ஷோ பீஸில் இவர் வந்து ஜாக்கு, அந்த அம்மா வந்து உஷா. நாங்கள் இப்படி தான்.
ஜாக்லினா?
ஆமாம், இவரோட ஒய்ஃபு அந்த அம்மா.
ஆஹா, பார்த்தாலே தெரியுது மாமா பெருசாக இருப்பார், நீ குள்ளமாக இருப்பான்ற மாதிரியா?
ஆமாம், அதான் சொல்லுவார், நான்றனால இந்த ரூமில் அனாமத்தா போட்டியா நீ, அதை ரொம்ப ஸ்பெஷலாக தூக்கி வச்சுக்கிட்டியா அப்படின்வாங்க.
ம். <laughs>
நான் வந்து டெய்லரிங் கிளாஸ் போயிட்டு இருக்கும் போதும், ஆரி ஒர்க் கிளாஸு டெய்லரிங் கிளாஸ் பண்ணிகிட்டு இருக்கும் போதும், அப்போது மிஷின் வீட்டில் கிடையாது.
ஆஹா. ம்.
ஸோ ப்ராக்டிஸ்க்காக பெடல் மிஷின் தான் வந்து வாங்கலான்னு இருந்தேன். செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கணும்னு வந்து எங்கள் கிளாஸில் உள்ளவங்கக்கிட்டேயே, எங்கள் மேடம்கிட்டயே சொல்லிவிட்டு அவங்களும் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ம்.
நான் வாங்க போகிறதா இருந்தேன். அப்போ இவர்கிட்ட நான் மிஷின் வாங்க போகிறேன்ப்பா அப்படின்னும் போதும், நீ சும்மா வீட்டு வேலை அப்படி இப்படின்னு பண்ணலை. அப்போ குக்கிங் சேனல் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ நம்ம குக்கிங் சேனல் வந்து நம்ம கிச்சனில் வச்சு நான் பண்ண மாட்டேன். நம்மளோட ஹாலில் வந்து டெய்லி ஒரு செட்டப் மாதிரி ரெடி பண்ணி ரொம்ப அதுக்கு வந்து மெனக்கிடுவேன் பயங்கரமாக. நீங்கள் வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப மெனக்கிடுவேன். அப்போ நீ அதுலேயும் ஸ்டெயின் பண்ணிவிட்டு மிஷின் பெடல் மிஷின்லாம் உன்னால் முடியாது, நான் உனக்கு இந்த மாதிரியே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே சரி பண்ணணும், ஃப்யூச்சராக ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா என்னை வச்சு பாவம் பெரிய கனவு கண்டிருக்கிறார்.
பயங்கரமாக கனவு கண்டிருக்காரு போல். அதனால் வந்துட்டு வாங்கி கொடுத்தாங்க இந்த மிஷினும் அது மிஷினும். இதை ஸ்டிச் பண்ணிக்கலாம். புதுசு ரெண்டுமே வந்து புதுசாக தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அப்போ வாங்கினதாங்க இந்த ரெண்டு மிஷின். ஏன்னா சில பேருக்கு இருக்குது, எதுக்கு ரெண்டு மிஷின் வாங்கி வச்சுருக்க, எதை இவ்வளோ பெருசு வாங்கிட்ட, அப்புறம் எதுக்கு நீ அதையும் வாங்கியிருக்க அப்படின்னு. அதில் வந்து ஓவர்லாக்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் ஃப்யூச்சரில் மேபி பண்ணுவேன். ஏன்னா அதான் என்னோடய பிளானு. ஸோ பண்ணுவேன். அந்த மாதிரிலாம் ஒரு டாப் நல்லா தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் எடுக்காதனால நான் அதை அப்படியே விட்டுட்டேன். ஸோ அந்த மிஷின் வந்து நான் இன்னும் யூஸ் பண்ணல. யூஸ் பண்ணதுக்கப்புறமா அதோட ரிவ்யூ வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஷார்ட்ஸ் வீடியோவில் கேட்டிருப்பாங்க, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். அப்புறம் என் கிளாஸில் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தேன் இல்லையா அந்த மிஷினை, அது நான் இப்போ வாங்க முடியாமல் போயிடுச்சு. அப்போ என்ன நினச்சேன்னா அந்த கிளாஸ்க்கே நான் ஃப்ரீயாகவே வந்து, ஏன்னா நான் ஃப்ரீ கோர்ஸ் தான் படித்தேன், அதனால் வந்து ஃப்ரீயாகவே அந்த கிளாஸ்க்கே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு எங்கள் மேடம் கிட்ட நான் சொல்லியிருந்தேன். சொல்லும்போது அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டாபிக் அப்படியே போயிட்டு கடைசியாக நாங்கள் எங்கள் பேட்ச் இருந்தோம் பார்த்தீங்களா, எல்லாருமே என்ன பண்ணிட்டோம், பைசா போட்டு அந்த கிளாஸ்க்கே புது மிஷினே வந்து நாங்கள் வாங்கி கொடுத்துட்டோம். ஸோ அதெல்லாம் ரொம்ப ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ம்.
அதுக்கு ஒரு இனிஷியலாக நான் இருந்தேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னோடய பேட்சும் வந்து எல்லாருமே எல்லா ஸ்டூடெண்ட்டும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாரோட சப்போர்ட் ஒரு டீம் கடை அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்ததுனால தான் மேபி பண்ண முடிஞ்சுது. ஸோ நாங்கள் வந்து 10th batch, ஒரு 9th batch முடிகிற வரைக்குமே எல்லாருமே ஒரு ஃபேர்வெல் கொண்டாடும் போது ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலாக மேடம்க்கு அங்கே நடத்துகிற அங்கிளுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் பண்ணுவாங்க. பட் நாங்கள் வந்துட்டு அந்த கிளாஸ்க்கே வந்து கிஃப்ட் பண்ணிட்டோம். அதை நினைக்கும் போதும், ஏன்னா ஃப்யூச்சர் வரவங்க எல்லாருக்குமே 9 ஆமாம் மிஷின் வந்து அந்த கிளாஸில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு 10 11 தான் இருக்கும். ஆனால் ஸ்டூடெண்ட் வந்து எப்பவுமே ஒரு 25 மெம்பர்ஸ் இல்லை 20ஆவது எடுப்பாங்க. ஸோ எப்படி இருக்கும்னா ஒரு ஆள் யாராவது உக்காந்தாங்க அப்படின்னா இன்னொரு ஆள் உட்கார முடியாது, கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருக்கணும். அது மாதிரிலாம் இருந்ததுனால ஸோ எங்களை பார்த்து அடுத்த பேட்ச் வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னா அதே மாதிரி அடுத்த பேட்சும் அதே மாதிரி மிஷின் வாங்கி கொடுத்தாங்க. அதனால் அது ரொம்ப அப்பா எனக்கே எப்படி கூஸ் பம்ப் ஆகுது. நான் உங்களுக்கு அதோட இமேஜ்லாம் வந்துட்டு நான் உங்களுக்கு இங்கே அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அதனால் ரொம்ப பெருமையாக இருக்குது. திடீர்னு இந்த ஒரு புது மிஷின் வாங்கினதுனால தான் அவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சு. அதுதான் எனக்கு வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
ஸோ நீங்கள் கொஞ்சத்தை கொடுத்தா காட் உங்களுக்கு நிறையவே கொடுப்பாருங்கிறத உங்கள் லைஃப்பில் ஃபீல் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம அதெல்லாம் எனக்கு இந்த மிஷின் கிடைக்குன்றது நானுமே ரொம்ப எதிர்பார்க்கல. இவ்வளோ பெரிய, ஏன்னா அப்பவுமே ஒரு ஃபினான்ஷியலாக இடிச்சுக்கிட்டு இருக்கும்போதும் இப்படி ஒரு புது மிஷின் எனக்கு வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கல.
அது சொல்ல.
ஹஸ்பண்ட் வந்து இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்காரு, காட் வந்து அப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்காரு, நான் வேறு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஆனால் எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ என் வாழ்க்கையிலையும் அப்படி தான், எந்த பிளானுமே நம்ம பண்ணாமல் இருந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே விட்டோம்னா அது எனக்கு நல்லதாகவே அமைஞ்சிருக்கு. சரி ஓகே, ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு புது ட்ரெஸ்ஸு இது தான் ஸ்டிச் பண்ண போகிறோம்.
ம்.
அது இல்லாமல் என் ஹஸ்பண்ட் வேறு இப்போது வெளியே போயிருக்காங்க, அதுக்கு முன்னாடியே ஸ்டிச் பண்ணாதான் ஃபேன் வேறு ஆஃப் பண்ணிவிட்டு.
ம்ஹும்.
மாமாவுக்கு இந்த விஷயம் தெரியாது, இப்போ மிஷினில் உட்காந்துட்டு இருக்கிறது.
ஆமாம், எவ்வளோ நேரங்க சும்மாவே படுத்துக்கிட்டு இருக்கிறது.
கிடைக்கிற டைமில் ரெஸ்ட் எடுக்கணும். அப்புறம் ரெஸ்ட்டு கொடுக்கல ரெஸ்ட்டு கொடுக்கலன்னு ஹவுஸ் ஒய்ஃப்லாம் சேர்ந்து பேசுகிறீங்க. அப்புறம் என்ன அர்த்தம்?
ஹவுஸ் ஒய்ஃப்லாம் சேர்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா.
ஆ ஆமாம், ரெஸ்ட்டே இல்லை. யாராவது ஒருத்தர் செய்கிறாங்களா, ஒரு டைம் கொடுக்குறாங்களா, ரெஸ்ட்டு கொடுக்குறாங்களான்றீங்க.
ம் ம்
கிடைக்கிற டைம் யூஸ் பண்ணுறீங்களா? கிடையாது.
இப்போ நீயா இருக்கவோ மாமாவாக இருக்கவோ எனக்கு வீட்டில் உள்ள வேலையை கொஞ்சம் பண்ணி கொடுத்துட்டீங்க, ஓகேயா?
ம்
இதே ஒரு சில வீட்டில் இந்த மாதிரி உடம்பு முடியாமல் இருந்தாங்கன்னா யாருமே எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க தெரியுமா? அப்படியே விட்டுருவாங்க.
ம்.
அப்போ அந்த வீட்டில் உள்ளவங்களாம் விதியானாலுமே அவங்க தான் பண்ணி ஆகணும். ஒரு நாள் ரெஸ்ட்டே எடுத்தாலும் 2-3 நாளுக்கு அப்புறமே, ஒரு 2 நாள் ரெஸ்ட்டே எடுத்தாலும் 2 நாளுக்கு அப்புறம் பெண்டிங் வேலையை மொத்த வேலையும் அவங்க தலையில தான் வரும். வீட்டில் உள்ளவங்க ஒரு ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னும் போது என்ன பண்ண முடியும்? அப்போ நிறைய பேர் கேட்பாங்க, அதுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லும், நான் ரெஸ்ட் எடுக்குன்னு சொல்லுவேன், அது எடுக்கவே எடுக்காது, அது அப்படி தான் அப்படின்ட்டு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க நிறைய பேர். ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா அடுத்த நாளும் அவங்களுக்கு அந்த வேலை வந்து பெண்டிங் ஆகி டபுளாக தான் ஆகுமே தவிர கம்மியாகாது. அதனால தான் வந்துட்டு அவங்க அப்போவே பண்ணிடுறாங்க. இன்றைக்கி வந்து என் தங்கச்சி பண்ணி கொடுத்துட்டா, என் ஹஸ்பண்டும் பண்ணி கொடுத்துட்டாங்க, கொஞ்சம் நான் ஃப்ரீயாக இருக்கேன். ஸோ இதே மாதிரி எல்லா நாளுமே அமையுமா அப்படின்னு தெரியாதுல்ல. ஸோ அதனால் கிடைச்ச டைமில் கொஞ்சம் தான் பொறுமையாக இப்போ தான் சாப்பிட்டோம். அதனால் மிஷினை ஸ்டிச் பண்ணிவிட்டு கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். படுத்துக்கிட்டே இருந்தால் எனக்குமே ரொம்ப ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. ஏதோ பெரிய அடிபட்டு நான் படுத்து கிடக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. வீட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கு இல்லை வீட்டில் இருக்கிற ஒரு லேடிக்கு வந்து உடம்பு முடியல அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சில பேர்லாம் இருக்கிறாங்க. நம்ம சின்ராசு பார்த்தீங்களா, எனக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் 2 நாள் சமைக்கிறேன்ற பேரில் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு வேலை தான். அவங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டிருப்பேன். பட் இன்றைக்கி போய் பாருங்கள், அப்படி கிச்சன் வந்து எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இது மாதிரி இருந்தால் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. பீஸ்ஃபுல்லாக இருக்கிறனால தான் இப்படி ஸ்டிச் பண்ணுற ஐடியா, ஓகே நம்மளுக்கு பிடிச்சது இதெல்லாம் எனக்கு பிடிச்ச விஷயம். இந்த மிஷினில் உட்கார்றது, துணி ஸ்டிச் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பிடிச்ச விஷயம். சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன், அவ்வளோதான். ஸோ எனக்கு வேலையுமே இன்றைக்கி ரொம்ப இல்லாததுனால நான் ஃப்ரீயாக இதில் உட்காந்துருக்கிறேன். ஏன்னா வந்து நைட்டுக்கு டின்னரும் பார்த்தீங்கன்னா தங்கச்சி வந்து சேர்த்தே பண்ணிட்டான். மதியம் பண்ணது தான், அதுவுமே நைட்டுக்கும் பண்ணிட்டோம். ஸோ தனியாக இப்போ ஸ்பெஷலாக டிஃபன் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. அதனால் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்போம். ஹஸ்பண்ட் வந்து ஃபங்க்ஷன் போயிருக்கிறாரு. ஸோ ஐயா வந்து அங்கே சாப்பிட்டுப்பாரு. ஸோ எங்களுக்கு மட்டும்தான். அதனால் நாங்கள் சாப்பிட்டுட்டோம்னா அவ்வளோதான். இன்னையோட டே வந்து எங்களுக்கு முடிஞ்சு போச்சு.
மாமா மட்டும் நல்லா சாப்பாடு சாப்பிட்டு வருவார்.
ஏய், நல்லா சாப்பாடுன்னு சொல்ல முடியாது, அவர் வெஜ்ஜு சாப்பிடுவார், நம்ம நான்வெஜ் சாப்பிடுவோம்.
ஆஹா, அப்போ எப்படி இங்கே வந்து ஒரு ரவுண்டு போகும்னு நினைக்கிறேன் மாமாக்கு.
ஆமாம், போகும் கண்டிப்பாக. சாப்பிட்ற ஆள் தான். இப்படியே நானே கண் வச்சுட்டு சாப்பிட்ற ஆள் தான்.
ம்.
அவருக்கு சேர்த்து தானே பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம். இந்த டாப்பு நீ ஸ்டிச் பண்ணது தானா?
இந்த டாப்பா எது இதான் இதுவா இல்லை, ஃப்ளிப்கார்ட்டில் வந்து செம்ம டாப்புங்க, செம்ம.
ம். நீ வியர் பண்ணியிருக்கிறது.
என் தங்கச்சி சொல்லுவாங்க, எப்படி இருக்கு ஜான் இந்த ட்ரெஸ்ஸு?
ஆக்சுவலி ஸ்டிச்சிங் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது.
பயங்கரமான டாப்பு
நீங்கள் சைஸ் மட்டும் ஆக்சுவலி பார்த்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
நான் வந்து எம் சைஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். எனக்கு எப்பவுமே எம் சைஸ் தான் பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம்.
எனக்கு எம் சைஸ் பர்ஃபெக்டாக இருக்குதுன்றனால நான் எல் தான் ஆர்டர் பண்ணுவேன். இந்த முறை என்ன பண்ணிட்டேன், எம்ஏ போடுவோம், நம்ம ஒல்லி ஆகலாம் அப்படின்ற ஒரு பிளானில் வந்து போட்டேன். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படியே நான் எதுவுமே பண்ணலை.
இது வந்து வாஷ் பண்ணால் எப்படின்றது அதுக்கப்புறம் ஒன்று
செம காட்டன், பயங்கரமான காட்டனு, ரொம்ப பர்ஃபெக்ட்டு. லிங்க்கு வந்து நான் இதை முடிஞ்சால் இந்த வீடியோலையும் கொடுக்குறேன், ஷார்ட்ஸ்லேயும் வரும் உங்களுக்கு. ஷார்ட்ஸ்லேயுமே நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது தான். அரௌண்ட் 250 தான், 250 ரூபா தான். ஆனால் நல்ல குவாலிட்டி.
ம்.
நம்ம மெட்டீரியலே எடுத்து ஒரு இடத்துல தைக்க கொடுத்துருந்தா கூட ரொம்ப அதிகமாக தான் கேட்பாங்க. இந்த பிளேஸில் உட்காந்துட்டு நான் அதெல்லாம் பேசக்கூடாது தான்.
<laughs>
ஏன்னா வந்துட்டு தைக்கிறதுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக ஒரு ஆஃபர் பண்ணுவாங்க. ஆனாலும் எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப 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 ரொம்ப
You love it.
ரொம்ப கம்ஃபர்டபுள். 5 ஸ்டார் என்னங்க, 50,000 ஸ்டார் கூட நான் கொடுக்க ரெடி.
<laughs>
அந்தளவுக்கு ஒரு சூப்பரான மெட்டீரியல், நல்ல ஒரு மெட்டீரியல். சரி Okay, நான் போய் ஸ்டிச் பண்ணுறேன்ட்டு நான் ஸ்டிச் பண்ணல.
Okay.
நூல் வந்துடுச்சு, எடுக்க முடியலன்னு சொல்லிட்டேன், நூலை எடுத்துட்டேன். இப்போ என் தங்கச்சி வந்துட்டு ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுக்குமே என்னென்ன ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லியிருக்கா. அதுதான் இப்போ விஷயம். அதை வந்து ஸ்டிச் பண்ணணும். எங்கேயோ அது வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருக்கா, எது எது என்னென்ன பண்ணணும். இது மட்டும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஏன்னா இது ஒரு பல நாளாக எங்கள் வீட்டில் தான் இருந்துச்சு.
<laughs>
இப்போ தான் போய் கொடுத்துட்டு வந்தேன், உன் ட்ரெஸ்ஸு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் கரெக்டாக அதை வந்து கொடுத்துட்டான்.
சரி ஓகே.
யாராவது நியூவாக மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா பெடல் மிஷின் போகாமல் இந்த மிஷின் வாங்கிக்கோங்க. பெடல் மிஷின் வந்து செகண்ட் ஹேண்டில் கூட வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மிஷின் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், யாருனாலுமே ஸ்டிச் பண்ணலாம். ஐ மீன் சைடு பிடிக்கிறதுக்கு, சின்ன சின்ன கிழிஞ்சது தைக்கிறதுக்கெலாம் ஈஸியாக தான் இருக்கும். பெடல் மிஷினை விட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பெண்கள் இருக்கிற எல்லா வீட்லேயுமே ஒரு மிஷின் இருக்கிறது நல்லது. மெயினாக பெண் குழந்தைங்க வச்சுருக்கிறீங்க அப்படின்னா யோசிக்காமல் ஒரு மிஷினை தயவு செஞ்சு வாங்கிடுங்க.
யோசிக்காமல் வாங்குறதை விட கற்றுக்கவும் ஸ்டிச் பண்ணவும் கற்றுக்கணும்.
ஆமாம், யோசிக்காமல் வாங்குங்க. ஸ்டிச் பண்ணவும் நீங்கள் கற்றுப்பீங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி தான், நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து ஸ்டிச் பண்ண கற்றுக்கணும். எல்லார் வீட்லேயுமே ஒரு மிஷின் இருக்கணும். எல்லா வீட்லேயுமே எல்லா பெண்களும் ஸ்டிச் பண்ண கற்றுக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப வெரி வெரி யூஸ்ஃபுல். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதிரிலாம் இப்போல்லாம் எல்லா இடத்துலையுமே கிழிஞ்ச துணிங்கெல்லாம் தைக்கிறது கிடையாது. நீங்கள் ஒரு ஆல்ட்ரு போய் கொடுக்குறீங்கன்னா வாங்க மாட்டேங்கிறாங்க பாருங்கள். இப்போல்லாம் புது ட்ரெஸ்ஸு தான், புது ட்ரெஸ் கொடுத்தீங்கன்னா தான் தைப்பாங்க. ஸோ வாங்கிக்கோங்க, மிஷின் இருக்கிறது நல்லது.
இப்போ புதுசாக மிஷின் வாங்குற ஐடியாவில் இருக்கீங்க, கன்ஃபியூஸாக இருக்கீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் பெடல் மிஷின்லேயே புதுசு போவாங்க நிறைய பேர். ஆனால் பட் இந்த மாதிரி மிஷின் வாங்கிக்கோங்க, இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பெடல் வாங்கிக்கோங்க, ஏன்னா இது வந்து கரண்ட் போயிடுச்சுன்னா நம்மளால் பண்ண முடியாது. ஸோ செகண்ட் ஹேண்டில் வாங்கி ஒன்று வந்து எப்போவுமே வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி மிஷின் வாங்குறது கொஞ்சம் நல்லது. ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு வாங்க போகிறீங்க அந்த மாதிரினா எனக்கு தெரிஞ்சு புதுசு வாங்குறது தான் என்னோட ஒரு ஐடியா. நான் எப்போவுமே வந்துட்டு மிஷினில் வந்து செகண்ட் ஹேண்ட் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த பெடல் மிஷின் மட்டும்தான் செகண்ட் ஹேண்டுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அதே மாதிரி இது நாங்கள் இந்த மிஷின் வாங்கினதுக்கான ரீசன் என்னென்னா, ஃப்யூச்சரில் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாக்காக தான் வந்து இது ஒரு வாங்கினது. அதனால தான் ஹஸ்பண்ட் வந்துட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு இன்வெஸ்ட் மாதிரி. நீ நார்மலாக வந்துட்டு நீ சும்மா வீட்டில் கிஞ்சி போன துணியை தைக்க போகிறது கிடையாது. ஸோ நீ ஒரு பெரிய உனக்கு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து உனக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பு இல்லை அப்படின்றனால எனக்கு இந்த ரெண்டு மிஷின் வாங்கி கொடுத்துட்டாரு. அதே மாதிரி இப்போ எல்லார் வீட்லேயுமே வந்துட்டு அந்த மாதிரியே அஃபோர்ட் பண்ண முடியுமா என்னன்றது தெரியாது. ஸோ ஒவ்வொரு வீட்டுக்கு எடுத்து அவங்களோட சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க.
அக்கா முடிஞ்சுதா இல்லையா?
அவ்வளோதான்,
ம்
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ம் ரொம்ப ஸ்ட்ரெயின்லாம் பண்ணிக்க வேண்டாம்.
சரி சரி, அவ்வளோதான். அதை போட்டு பாரு. நான் அதை ஸ்டிச் பண்ணிட்டேனே.
ம்.
ஒரு லைன் தானே கேட்டேன்.
ஆமாம்.
ஒரு லைன் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஐயோ, இந்த டேகை பிரிக்காமல் அப்படியே உள்ளே போட்டேன் போல். ஐயோ, இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு தெரியல. ஓகே, நல்லா இங்கே லூஸ் ஆயிடுச்சு, டைட் பண்ணணும்.
ம்.
சரி ஓகே, நானே இப்போது வரலான் தான் இருக்கேன். ஏன்னா கால் ஒரு மாதிரி மறுத்து போகிற மாதிரி ஆகுது. அதனால்
சொல்லும் போதே கேட்கணும்.
அவ்வளோதான்.
ஓகே, சாப்பிட்றலாமா?
சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ரெகுலராக நம்ம சேனலில் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வீடியோஸ் எல்லாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்துட்டுருக்கும். ஷார்ட்ஸ் டெய்லி அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி லாங் வீடியோஸ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுட்ருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் டாடா.